வணக்கம் நண்பர்களே, இந்த கேள்வி நண்பர்கள் வணக்கம். இப்போது பார்த்தீங்கன்னா மெயினாக இப்போது வந்து 11% மேலே பிஜேபி வாங்கிருச்சு. இது வரைக்கும் எங்கே இருக்குன்னு கட்சி கேட்டேன்னு இது பொறுக்க முடியல. இந்துத்துவ ஓட்டு கன்சாலிடேட் ஆகுது. எடப்பாடி வந்து அட்லீஸ்ட் தொண்டர்களுக்காக இன்றைக்கி நின்றுருக்கலாம். அதை ஈரோடு மாதிரியே அவங்க பண்ணிடுவாங்கன்னா எதிர்கட்சியாக இருக்கும்போது எப்படி கூச்சல் போட்டு செயல்படுறான் திமுக. ஆளுங்கட்சியான எதுவும் மக்கள் செய்யாட்டி அவன் சத்தம் கட்ட அந்த அட்லீஸ்ட் அந்த குறைஞ்ச இது கூட தெரியாமல் எல்லாத்தையும் அடமானம் வச்சுட்டு திமுகட்ட, ஏன்னா ஊழல் வழக்கு இருக்குது, அவர் நோண்டாமல் இருக்கணும்னா பயமுறுத்திருப்பா அப்படி ஸ்டாலின். இப்போ இங்கே நிற்கலை, என்ன இப்போ நிற்காம இது நல்ல விஷயந்தான். அதாவது இப்படி பார்த்தா தான் தெரியும் அந்த 1 to 1 சொல்கிறாங்க இல்லையா, அப்படி திமுக அடிக்கிறதுக்கு இதில் தெரிஞ்சு போயிடும். இதில் வந்து பாமக ஃபேவர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரிசல்ட் வந்த பிறகு தான் தெரியும். நம்ம இதோட இதை பார்ப்போம். ஸோ அல்டிமேட் என்னென்னா இவங்க இப்போ அந்த திருமாவளவெல்லாம் பார்த்துங்க சனாந்தரம் திருப்பி திருப்பி என்னத்தையாவது உளர வேண்டியது. ஆனால் இவர் சொல்கிறாரு பாமக ஜாதி கட்சியா, நீ என்ன கட்சி, தலித் சம்மந்தமான கட்சி தான் நீ, அங்கே கொடுக்குற 2 அரை சீட்டு ஒரு சீட்டை அண்டி பொழைக்கிற திருமாவளவன் பேசுகிறபடி பாமக முதல்ல தாயாருன்னு பார்க்கணும். நீ தனித்து ஒரு அரை பசங்க கூடி வாங்குவியா? அதான் அடுத்தவனை ஈஸியாக பேசிக்கு போயிடுறது ஒன்று. அப்புறம் இதில் இன்னொன்று, இப்போ பிரசாந்த் கிஷோரே சொல்கிறாரு இந்த மாதிரி இப்போ 11% மேலே வந்துருச்சு, இனி அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா அவன் 40 தொகுதி வாங்கி பிஜேபி இல்லாமல் கூட்டணி ஆட்சி யாரும் ஆட்சி அமைக்க முடியாதுன்ற அதைத்தான் அண்ணாமலை சொல்கிறார். அடுத்தாப்புல கூட்டணி ஆட்சி தான் வரும் அப்படின்னு. இது கடையில் சீமானோட விஜய் சேர்றது, காங்கிரஸ் வெளியில் வருதா விஜயோட, காங்கிரஸ் திருமாவளவன் ஏதோ 2 பேர் வெளில வந்தாலே முடிஞ்சுது. கமலஹாசன் கணக்கே இல்லை, அது மதிமுக மாதிரி முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த நிலமை தான் ஏடிஎம்கேக்கு இருக்குது. அதில் என்னென்னா சில குரூப்பு தென் மாவட்டக்கும் கொங்கு பெல்ட்லேருந்தும் ஃபார்ம் பண்ணி பிஜேபியோட சேர்ந்துறாங்கன்னா இன்னொரு அனதர் ஒரு 2 துண்டு ஏடிஎம்கேலேருந்து வந்து ஃபார்ம் பண்ணி பிஜேபியில் அந்த ப்ரோ இந்துத்துவ குரூப் இது வந்து ஜெயக்குமார் இந்த சிவி சண்முகம் குரூப்பெல்லாம் தான் பாஜக எதிர் நிலைமை. சரி, இப்போ கூட்டணி தான் இந்த 12% வாங்கியிருந்தால் எங்களால் தான் சொல்லியிருப்பானுங்களே. இப்போ அந்த பிரச்சனை முடிஞ்சதில்லை, இவன் கூட்டணி போட்டு பண்ணியாச்சுல்ல. அப்போது பிரசாந்த் கிஷோர் சொல்கிறாரு, அதுதான் வந்து இப்போ 82 சீட்டு முடி செகண்ட் பொசிஷன் வந்திருக்கேன், அதை தான் லீட் பண்ண பார்ப்பார் நீ பாத யாத்திரை போய் அந்த மாதிரிலாம். 20ஆம் தேதி மோடி வரும்போது இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட அந்த மணல் கொள்ளை இடி வர்றதெல்லாம் சொல்லிட்டார் அமித்ஷா. அப்போ இவங்க வரும்போது லேசாக டச் பண்ணுவார். அவர் தான் சொல்லியிருக்கார்ல, திமுக காணாம்பவும் கஜானா சேப்பம் பணத்தை பூரா கொள்ளை அடிச்சதை இந்த பசங்கன்னு சொல்லியிருக்காருல்ல.
ஸோ அதுக்கானதை பார்ப்பார். நீ 1000 கனிமொழி எங்கே போய் பேசினாலும் அது நடக்கிறது நடக்கும். கண்ணை அசைச்சிட்டா போதும். அது சொல்லியிருக்கார் அமித்ஷா. ஏன்னா அப்படி யோக்கிய சிகாமணிகள் இல்லை இல்லையா? மணல் கொள்ளை துரைமுருகன் இருக்குது, அப்படி ஜாஃபர் சாதிக் இன்டர்நேஷ்னலு அது வரும். அது என்னென்னா 26 தேதியில் ஒருவேளை இந்த ஒரு 6-4 மாதம் மற்ற வேலையெல்லாம் எடுத்தோன்னையும் வெளிநாடு போயிட்டார். இங்கே உள்ள பேசிக் இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் அதுக்கான நடவடிக்கைகள் வரும் சொல்லியிருக்காரு விஜய் பாட்டி. சரிங்களா? இது போக இப்படி இருக்கும்போது சந்திரபாபு நாயுடு வந்து இந்த சபாநாயகர் பதவி வேணும் அப்படி இப்படிங்கிற அப்படி. அப்போ இதுக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, சபாநாயகர் பதவிக்கு புரந்தேஸ்வரிங்கிறது மச்சினி, அந்த சபாநாயகர், அதாவது சந்திரபாபு நாயுடு ஒய்ஃபு, அந்த புரந்தேஸ்வரி பாஜக தலைவர் ஆந்திரா, 2 பேருமே என்டிஆர், மறைந்த நடிகர் எம்டிஆருடைய மகள்கள் தான். அவங்க புரந்தேஸ்வரி பிஜேபி இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு சபாநாயகர் கொடுத்துட்டா இவர் ஒத்துப்பார் அப்படிங்கிற வேணால் துணை சபாநாயகர் வேணால் கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்காங்க. அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அதுக்கான தேர்தல் வரும். முதல்ல வந்து டெம்பரரியாக போட்டு ஜனாதிபதி பேசுகிறது அந்த நிகழ்ச்சியெல்லாம் இருக்கும். இதில் என்னென்னா இன்னொன்று, ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு 10 எம்பி வச்சுருக்காரு. அது ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு எதிர்த்து இருக்கிறவர் தானே, இப்போ ஆட்சியிலேருந்து இறங்கினவர். அவரை வச்சு ஒரு செக் பாயிண்ட் கொடுக்க போகிறாங்க. நான் வந்து ராஜ்யசபா ஆதரவு தரேன் ராஜ்யசபாவில் உங்களுக்குன்றவன் சொல்லியிருக்காரு. இப்போ அவரை வச்சு புரந்தேஸ்வரி வச்சாச்சுன்னா சரி சரி புரந்தேஸ்வரி இருக்கட்டும் பிஜேபியில் நம்ம குடும்பத்தாளுன்ற அப்படி வச்சு. அது போக இவர் சிவசேனா இருக்குது. அடுத்தாப்புல சும்மா சிவசேனா ஒரு 7-8 எம்பி இங்கே வந்து ஜாயின் பண்ணால், ஏன்னா அதுதான் ஒர்க் அவுட் ஆகும், ஜெல் ஆகும். சிவசேனா பிஜேபி முதல்வர் இருந்தால் இருந்துட்டு போட்டோம். இப்போ சிண்டே முதல்வராக உட்கார வச்சோம். ஏன் சிவசேனா உட்காந்ததுனால என்ன? முதல்ல கம்மியாக வந்தப்போ தான் மாட்டேன்னாங்க, இவன் அங்கே போனார். ஸோ அந்த மாதிரி களமாகுது. நெக்ஸ்ட்டு யூபியில் அதே மாதிரி அந்த அவருக்கு அவரை பதிலாக வேறு யாரும் உட்காருவாங்களே. ஏன்னா அவர் தான் சொல்லித்தான் வந்து சில எம்பிகள்லாம் மாற்றாமல் இவங்க கவனக்குறைவாக இருந்ததுனால தான் அந்த எம்பி இவ்வளோ அடி வாங்கினது. மாற்றணும்னு சொல்லியிருந்தார். எப்பவும் பண்ணுவாங்க, இந்த யாரோ ஏன் பண்ணாங்கன்னு தெரில. ஸோ வேறு சில கேஸ்ட்டுக்கெல்லாம் என்ன துணை முதல்வர் கொடுக்குறாங்களா, வேறு என்ன பொறுப்பு கொடுக்குறாங்கன்றது பார்க்கணும். ஸோ இப்படி போய்ட்டுருக்கு. ஸோ இது வந்து நான் 40 பேரும் இனி களமாடுவாங்கன்னு என்ன களமாட போகிறாங்க? என்ன களமாட முடியும் போய் டிஎம்கே ஸ்டாலின் சொல்கிறேன். அங்கே போனால் பழையபடி பஜ்ஜி போண்டா தான். அது கூட வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டார் மோடி. அதெல்லாம் அதையும் சொல்கிறார் ஆர் ராசா, எல்லாம் ரெஸ்ட்ரிக்டடாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி இருக்குது கேலி கூத்து. அது மக்கள் அந்நேரத்துக்கு ஓட்டு வாங்கி போடுறாங்க. ஒன்றும் இல்லை, ரேஷனில் துவரம்பருப்பு பாமாயில் கூடி 2 மாதமாக கிடைக்கல சரியான்னு சொல்லி கதறாங்க மக்கள். அது காதில் விழுகிறதுல செவிடங்காது மாதிரி இருக்குது. என்ன இந்த லட்சணத்தில் இன்னும் 2 வருஷம் எப்படி போகுது, என்ன பண்ணுறாங்க? இவன் தகராறு பண்ணால் என்னன்னு சென்டரில் கிடைக்கும், பார்ப்போம். நன்றி, ஜெயஹிந்த்.